ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து மலையில் வந்து விடாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க மனசை வந்து மாற்ற முடியுங்கிறதுக்காக தனாவோட கோச்சிங் எப்படியாவது ஏற்றுக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து இங்கே பாருங்கள், நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் உள்ளே வாங்க மாயா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டு, இங்கே பாருங்கள் என்னோடய சூழ்நிலை இப்படி இருக்குது, என் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு உங்கள் நிலமை புரியுது. ஆனால் உங்களால் வந்து நாலஞ்சு பேர் வந்து திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்து அவங்களையும் சாதிக்க வைக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்களையும் சரி உங்கள் பையனும் சரி சாதிச்சதுக்கு சமம் அப்படின்னு அவங்க மனசை வந்து மாற்றிடுறாங்க. சரி, நீங்கள் வந்து யா உங்கள் தங்கச்சிக்காக இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறீங்களே, என் மனசை வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நாளை காலையில் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே தனா வந்து கேட்குறாங்க, என்னப்பா அவங்க வந்து சம்மதிச்சாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், அவங்க சூழ்நிலையை வந்தும் தப்பு சொல்ல முடியாது, அவங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது வந்து அவங்கள தொந்தரவு பண்ணுறது எனக்கு சரியாக படலை, அதனால் பார்ப்போம், கேட்டிருக்கேன், அவங்க மனசு மாறினா சந்தோஷம், வெயிட் பண்ணி பார்ப்போம், அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரகுராம் இங்கே வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பத்மா சரி இந்த பக்கம் பார்வதி ரெண்டு பேரும் வந்து மாயாவை பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரு, ராத்திரி கூடல ஃபுல் நைட் வந்து வீட்டுக்கே வராமல் அவ வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா பார்த்தியா, அவளெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோமே, எல்லாம் நம்ம நேரம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. ஆனால் மாயா வந்து அங்கே அவங்க கோச்சுக்கு தனாவோட கோச்சுக்கு வீட்டில் இருந்து போராடி அவங்க மனசை ஜெயிச்சது விஷயம் இங்கே வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாது. அப்போ தான் வந்து காலையில் கரெக்டாக வராங்க. இந்த பக்கம், மேடம் நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு, உங்கள் முடிவு என்ன மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தனாவுக்காக வந்து கோச்சிங் கொடுக்க சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றி, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்து சம்மதம் சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னே, இல்லை தனா மாதிரி ஒரு பொண்ணுங்க, அதுவும் நம்ம ஊர்லேருந்து வந்து வெளிநாட்டுக்கு போய் வந்து நம்ம ஊர் கௌரவத்தையும் நம்ம நாட்டுக்காக வந்து சாதிக்கிறதுக்கு வந்து என்னால் உதவ முடியுங்கும்போது நான் செய்கிறது தான் அது முறையாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நிச்சயமாக நீ உங்களோட நம்பிக்கையை வந்து தனா வந்து காப்பாற்றுவா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி நான் தனா கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு தனா, நீ இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் பத்தவே பத்தாது, நல்லா முதல்ல சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நல்லா தூங்கணும், ஒரு வந்து போட்டியில் வந்து ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோக்கு வந்து ப்ராக்டிஸ் முக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உடம்ப வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதும் ரொம்ப முக்கியமானது, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து நம்ம வந்து உனக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயா வராங்க. மாயா கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து பேசுகிறாங்க. மேடம் எனக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இங்கே பாரு மாயா, உண்மையை சொல்லணும்னா எனக்கு வந்து உன்னை சுத்தமாக வந்து நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்குற ஐடியாலே இல்லை, அப்படி இருந்தும் என் மனசை வந்து நீ வந்து வைராக்கியத்தோட, அதுவும் உனக்கு இல்லாமல் உன் தங்கச்சி நல்லா இருக்கணும் சாதிக்கணும்னு நீ நினச்ச பார்த்தியா, அந்த ஒரு நல்ல மனசுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து என்னையும் வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை ஜெயிக்கிறதுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அனைத்தும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா இந்த பக்கம் ஜானகி சரி இந்த பக்கம் தனாவும் நிற்கிறாங்க. மாயா, இதுக்காக தான் வந்து நீ தனாவோட வாழ்க்கையில் வந்து கோச்சிங் அவங்க மனசை மாற்றுறதுக்காக தான் வந்து ராத்திரி ஃபுல்லாக அவங்க வீட்டில் காத்திருந்தியா? நான் பாரு வந்து உன்னை கூட வந்து உங்கள் பத்மாவும் பார்வதி பேசணுன்னு நான் உனக்கு ஆதரவாக எதுவுமே பேசாமல் அப்படியே மௌனமாக இருந்துட்டேன்ல, அது எவ்வளோ பெரிய தப்பு பாரு அப்படிங்கிறப்ப பரவாயில்ல விடுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்கிறப்ப தனா உனக்காக தான் இவ்வளோ தூரம் போராடி அவங்கள வந்து சம்மதிக்க வச்சுருக்கேன், உன் வாழ்க்கை வந்து நிச்சயமாக நீ ஜெயிச்சிருவல்ல அப்படிங்கிறப்ப கதிர் வந்து அங்கே கதிரை நினச்சி கதிர் முன்னாடியே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, தனா என் வாழ்க்கையில் கிடச்ச இந்த வாய்ப்பை வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த சந்தர்ப்பத்தை கை நழுவுறதுக்கு நான் வந்து நிச்சயமாக விட மாட்டேன். நிச்சயமாக நான் அப்பா கிட்ட வந்து ஜெயிச்சுட்டு எனக்கு என்ன தேவையோ அதை நான் நிச்சயமாக வந்து கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பிக்கையோடு வந்து கதிரை பார்த்துக்கிட்டே வந்து தனா வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து டக்குன்னு வந்து மாயா வந்து கட்டி பிடிச்சிட்டு எமோஷ்னலாக வந்து அழறாங்க. நீ வந்து எனக்கு மகளாக கிடச்சதுக்கு நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ அப்படின்னு சொல்கிறப்ப தனா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்து சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து இவங்க எப்போ பத்மாவும் சரி பார்வதியும் சரி இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. முதல்ல வந்து இந்த மாயாவை வந்து எப்படியாவது வந்து நம்ம விரட்டணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சீனுவை வந்து எப்படியாவது மனசை மாற்றி இந்த பக்கம் சாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க வழக்கம் போல். அந்த சமயத்தில் இங்கே கார்த்திக் வந்து யோசிக்கிறாப்புல, என்ன இது, சரி ரொம்ப நேரம் போர் அடிக்குது, சரி நம்ம முதல்ல வந்து தேவிக்கிட்ட வந்து பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து புவனேஸ்வரி வீட்டில் வந்து இந்த ரகுராமை வந்து எப்போ பார்த்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்காங்க இந்த பக்கம்.